இந்த திருவாரூர் கோயிலுக்கு இன்னும் சிறப்பு என்னன்னா, பொதுவாக நம்ம வந்து சிதம்பரத்தையும் சரி திருவண்ணாமலையும் சரி நம்ம வந்து தென் காசின்னு சொல்லுவோம், தென் கைலைன்னு நம்ம சொல்லக்கூடிய பழக்கம் இருக்கு. ஆனா இந்த திருவாரூர் தலத்தை நம்ம வந்து தென் காசினோ தென் கைலைனோ சொல்லக்கூடிய பழக்கம் கிடையாது. ஏன்னா இந்த திருவாரூர் ஆரூர் தியாகராஜன் கோயில் தான் உலகத்தின் முதல் கோயில் அப்படின்னு வந்து புராணங்கள் சொல்லுது. அப்படி இருக்க கைலையை என்ன சொல்றாங்கன்னா, வட ஆரூர்னு கைலையை வேணா சொல்லிக்கலாம், இதுதான் முதல்ல. இந்த ஆரூருக்கு வந்தா கைலையை காட்டிலும் இங்க வந்து பெருமை மிகுந்த இடம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால தான் வந்து கைலையை வந்து வட ஆரூர்னு சொல்லிக்கலாம், இங்க வர முடியாதவங்க அங்க வந்து இந்த ஆரூரனை வந்து தரிசிக்கலாம் அப்படின்னு வந்து புராணங்கள் சொல்லுது. இது எல்லாவற்றுக்கும் மேல இந்த திருவாரூர் கோயிலுக்கு இன்னும் பெருமை சேர்க்கக்கூடியது இந்த கமலாலய குளம். இது வந்து பிரம்ம தீர்த்தம்னு அழைக்கப்படுது. இந்த பிரம்ம தீர்த்தத்துல வந்து நீங்க மூழ்கி எழுந்தால் காசியில் குளித்ததை விட பல மடங்கு புனிதத்தை வந்து தரக்கூடியது இந்த பிரம்ம தீர்த்தம் அப்படிங்கிறது ஒண்ணு. கோயில் 5 வேலி, குளம் 5 வேலி, ஓடை 5 வேலி அப்படிங்கிறது இந்த ஊர்ல வழங்கக்கூடிய பழமொழி. இந்த கமலாலயம் வந்து பாத்தீங்கன்னா 5 வேலி பரப்புடையது, கோயிலும் 5 வேலி பரப்புடையது, இதை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஓடை அப்படிங்கிறது 5 வேலி பரப்புடையது. அதனால தான் இந்த பழமொழி வந்து இந்த இடங்கள்ல வந்து வழங்கப்படுது. வெவ்வேறு ஊர்கள்ல இருந்து வந்து எல்லாம் இந்த குளத்துல வந்து நீராடி தியாகராஜ பெருமானை வந்து வழிபடுவாங்க. அப்படி வழிபட்டா அவருடைய முன்ஜென்ம பாவ புண்ணியங்கள் எல்லாம் நீங்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஐதீகமா இங்க வந்து சொல்லப்பட்டு வரக்கூடிய புராண கதைகள்.